Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா, சார் எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, டெய்லி ரன்னிங் நோஸ் பிரச்சனை இருக்குது, அப்பப்போ தும்மல் வருது, ஏதாச்சும் தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இதே மாதிரி சைனஸ் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்காகவும் இந்த வீடியோ. உடம்புக்கு வர்ற இந்த சைனஸ்ன்றது வந்து டான் மாதிரி. எப்படி ஒரு டானை சுற்றி நாலஞ்சு அடியாட்கள் எப்பவுமே இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த சைனஸ் பிரச்சனை பாதிச்சிருச்சுன்னா கூடவே அடிஷ்னலாக நாலு பிரச்சனைகளை சேர்த்தே கூட்டிகிட்டு வரும். அது என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே நீர் தேங்கி இருந்துச்சு, நெத்தி பகுதியை சுற்றி நீர் தேங்கி இருந்துச்சுன்னா தலைவலியை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு. அதுவே ஒரு சிலருக்கு மூக்கு ஒழுகுதல் பிரச்சனையாக நாள் பூரா வந்து ரன்னிங் நோஸாகவே இருக்கும். அப்புறம் பல பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனையான மூக்கு அடைப்பு பிரச்சனையை ஏற்படுத்தும். பல நேரங்களில் தும்மலாக கூட இது வந்து உருவாக்கி விடும். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வீட்டு வைத்திய குறிப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாமல் மெயின் பிரச்சனையான சைனஸ், அதாவது இந்த டானை அழிச்சிட்டோம்னா இந்த நாலஞ்சு பிரச்சனைகளும் உங்களுக்கு காணாமல் போயிடும். அப்போது அந்த சைனஸ் பிரச்சனை எப்படி அழிக்கிறோம்னா நம்ம விரல் வைத்தியம் பண்ண போகிறோம். சைனஸ் நீர் எங்கெங்க இருக்கும் அப்படின்னா முகத்தை சுற்றி இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் சைனஸ் அதிகமாக பாதிக்கக்கூடிய இடம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. இப்போ நெற்றி பகுதி அப்படின்னா ஃப்ரண்டல் சைனஸ், இந்த கண்ணுக்கு பின்னாடி அப்படின்னா ஸ்பீனாய்டு சைனஸ், இங்கே வந்து எத்மாய்டு சைனஸ், இந்த கன்னத்தை சுற்றி இங்கே தேங்கி இருந்துச்சுன்னா மேக்ஸலரி சைனஸ் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேம் இருக்கு. இந்த இடங்கள்ல உள்ள எல்லா நீரையும் நம்ம கிளியர் பண்ண போகிறோம் இந்த விரல்களை வச்சு. ஸோ அது எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெயின் வீடியோவோட லிங்க் கீழே கொடுக்குறேன். இந்த வீடியோவில் எப்படி அஞ்சு டைப் ஆஃப் மசாஜ் வந்து நம்ம பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா பண்ண அன்னைக்கே உங்களுக்கு அந்த சைனஸ் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறத ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணீங்கன்னா தொடர்ந்து ஒன் வீக்கில் சைனஸ் பிரச்சனையிலேருந்து டோட்டலாக வெளியில் வந்தவங்க கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சைனஸ் பிரச்சனையை பற்றியோ சின்ன சின்ன பிரச்சனையை பற்றியோ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு அவங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.